வீடியோ செட்டிங்கில் போன் அப்படின்னு சொல்கிறான் இன்னொருத்தவன். இன்னொருத்தவன் வந்து என்ன சொல்கிறான்னா, என்னது போனா அப்படின்ட்டு இவன் சாக வரான். சாக்காகி முடிக்கிறதுக்குள்ளே அட்டாக் விழுது, எல்லாரும் மேலேயும் அட்டாக் விழுது. அதுலேருந்து ஒரு சில பேர் டாச் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் சாகுறாங்க. டே முட்டாங்களா, அவங்களோட கீயும் அவங்களோட சுவாடியை பயன்படுத்தி இந்த அட்டாக்கை டாச் பண்ணுங்கடா அப்படின்ட்டு அவன் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஆரா, அதாவது கீயும் ஆரா ஒன்று தான், அவங்களோட ஆராவையும் அவங்களோட சுவாடியை பயன்படுத்தி நிறைய பேர் அந்த அட்டாக்கை தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது நல்லா இருக்குது, இது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அங்கே இருக்க நம்ம ஆளுங்க நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு அப்படின்ட்டு இன்னொருத்தன் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இவனை, டேய் கோழை, நேற்றுக்கு நீ ஒளிஞ்சிட்டா அட்டாக் பண்ணுற, ஆம்பளையா இருந்தா முன்னாடி வாடா அப்படின்ட்டு இவனை சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மரத்து பின்னாடி இருந்து வெளியே வரான்.
நீங்கள் என்ன நைட்டில் சாகடிக்க வந்துட்டு என்னையே நீங்கள் கோழைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவனை கேட்குறான். இது இம்பாசிபிள், இதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு இவனை சொல்கிறான். டேய் இவனை தானே நம்ம சாகடிக்க வந்தோம், இவனே நம்ம முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கானே அப்படின்ட்டு இவனெல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மொத்த பேரும் மாஸ்க் போட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் யார் யாருன்றது என்னால் கண்டுபிடிக்க முடியும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். ம் உன்னோட பேர் வந்து கேஸ்ட்லி பிளட்ஸா கரெக்டா, உன்னோட பேர் வந்து ஒயிட் லில்லி கரெக்டா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டிருக்கான். அதாவது ரத்த நகம் நம்ம போன சாப்டர்லேயே பார்த்துருப்பில்ல, அவன் தான் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்பயே. ம் அதுக்கப்புறம் அவனை நான் சொல்ல வரானா, ம் என்ன பெரிய அசாசினேஷன், எவ்வளோ பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டுருக்கான். நாங்கள் வந்து எங்களோட ஜிம் குடும்ப தலைவருக்காக ஒரு சீக்ரெட் மிஷினில் இருக்கோம் அப்படின்ட்டு இவனும் சொல்கிறான். ம் அந்த சீக்ரெட் மிஷின் என்ன சாகடிக்கிறது தானே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இப்போ என்ன சொல்லுதுன்னா, டேய் லூசுங்களா மென்டலுங்களா, போயிட்டு அவனை அடிங்கடா, அவனை இன்னைக்கு சாகடிச்சே ஆகணும்டா, அவன் கை கால் எல்லாமே இருக்கிறத பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இந்த பொண்ணும். ம் பிரதர், நீங்கள் போன் ஸ்பியர் ஆட்டம் ஒன்று வச்சு அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த லான்ச்சர் எங்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு இவனும் கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோவும், நான் மட்டும்தானே இங்கே தனியாக இருக்கேன், வேறு யாருன்னா இருக்காங்கன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இங்கே யாருன்னா இருக்கீங்களா, என்னை வந்து காப்பாற்றுங்க, இங்கே வந்து இத்தனை பேர் இருக்காங்க, என்னை சாகடிக்க வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சும்மா இது காமிச்சிட்டு இருக்கான். அது அவங்களுக்கே தெரியும் போக, நான் மட்டும் இங்கே தனியாக இருக்கேனே, என்னை யாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு கொட்டாய் விட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அப்போனா இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, உன்னோட லான்ச்சர் டிவைஸ் எங்கே இருக்குன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்சு அது ரிப்பேர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது எனக்கு கிரேட் கிரேட் வெரி வெரி கிரேட்டான வாய்ப்பு, இன்றைக்கி நீ சாக போகிற, இதுதான் என்னோடய கெஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ம் அப்படி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கொஞ்சம் சீரியஸாக மாறுறான். அதுக்கப்புறம் அவன் மட்டும் தனியாக இருக்கான், அவனை வெட்டுறோம் பிடிக்கிறோம் கோப்பி அப்படின்ட்டு இவங்களும் அடிக்க வர்றானுங்க. போன் ஸ்பியர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் போன் ஸ்பியர் வந்து பி ரேங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் அவனோட போன் ஸ்பியரை அட்டாக் பண்ண அனுப்பிச்சி விட்றான். திரும்பவும் இதுவாடா அப்படின்னு பார்த்து இவங்களும் அலறானுங்க. அதுக்கப்புறம் இது வந்து இன்ன வகையான தந்திரம் அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு இருக்கான். அங்கே இருக்க மேலாம் அதாவது நெஞ்சை எல்லாமே தொலைச்சிட்டு போகுது.
இது இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலையாடா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான்.
என்னோடய போன் ஸ்பியர் ஸ்கில்லை யூஸ் பண்ணுறதுக்கு அதிகமான கெப்பாசிட்டி என்கிட்ட இல்லை, ஏன்னா அதிகமான காலி ஆகுது, இவங்களுக்கு பயமுறுத்த இதுவே போதுமானது அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் டேய் இவன் என்னவோ ஒரு ஆர்ட் யூஸ் பண்ணுறான் சொன்ன மாதிரி இவன்கிட்ட கீ இருக்கா இல்லையா, இவன் நகர சொல்ல கீயை பார்க்கவே இல்லையே, ஒரு வேளை இவன் எதுனா டிமானிக் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு இவனை பயந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அதனால தான் இவன் செத்து கூட உயிர் போயிடுச்சு வந்தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் இவனும் ஆன்னு கத்திட்டு இருக்கான், அதான் ரத்தனை கத்திட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டேய் இந்த மாதிரியான சிம்பிள் ட்ரிக்லாம் வச்சு எங்களை அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் இவனும். இது சிம்பிள் ட்ரிக்காக இருந்தாலும் இந்த ட்ரிக்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு அங்கே இருக்கலாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் நம்ம ஃப்ளையிங் ஸ்குவாட் நம்பர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதில் இருந்து பாதி நம்பர் காணோம் அப்படின்ட்டு இவனதும் வந்து சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எங்கள் கிட்ட பார்த்தியா எவ்வளோ படையே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ம் நான் மட்டும்தான் இங்கே தனியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறான். என்ன என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். அரே ஸ்கெலிட்டன் வாரியர் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். நோ நோ இதுக்கு வேணாம், இது வேணாம், இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆ what the what what இது என்ன இது என்ன ஆன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் கத்திட்டு இருக்கானுங்க. நம்ம ஸ்கெலிட்டன் வாரியர் இருக்கான்ல, ஒரே நெருப்பு எரியுது, கொழுந்து விட்டு எரியுது நெருப்புலாம். அதுக்கப்புறம் நிறைய ஸ்கெலிட்டன் சமன் பண்ண ஆரம்பிக்கிறான். அது நம்ம பக்கத்தில் ஒரு ஸ்கெலிட்டன் இருக்குது பற்றி அதை மாசு. அதுக்கப்புறம் இதுதான் உண்மையான டிமானிக் கார்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இன்னும் டிமானிக் கார்ட்ஸ் சொன்னீங்க, அது டிமானிக் கார்ட்ஸா அப்படின்னு எனக்கே தெரில அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இது இது ரொம்ப மோசமாக இருக்குது, ஓ லார்ட் என்னை காப்பாற்றுங்க, கடவுளே என்னை காப்பாற்றுங்க அப்படின்ட்டு அவன் பக்கத்தில் அந்த சொல்லிட்டு இருக்கான். இது என்ன கைண்ட் ஆஃப் இது என்ன கைண்ட் ஆஃப் ட்ரிக் அப்படின்னு தான் கேட்க வரான் இவனும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு முன்னாடி ஸ்வாட் கிங் நிற்கிறாரு.
அங்கே இருக்கிற ரத்தனங்க என்ன சொல்லிருக்கானா, நான் இது வரைக்கும் பல பேரை சாகடிச்சிருக்கேன், அவங்கக்கிட்ட இருந்துலாம் பல ஸ்கில்லை நான் பார்த்துருக்கேன், ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற மாதிரி இந்த ஸ்கில்லை பார்த்ததே இல்லை, இதெல்லாம் இவ்வளோ டேஞ்சரஸாக இருக்குது, இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்ட்டு பயந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒருத்தனை சாகடிக்கிறான். எதனாலனா இங்கேருந்து எவனா ஓட முயற்சி பண்ணிங்கன்னா அவங்களோட தலை இந்த மண்ணில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம் நாங்கள் எல்லாரையும் சாகடிப்போம், அங்கே இருக்க எல்லாரையுமே சாகடிப்போம், அங்கே இருக்க அவனையும் சாகடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் கத்திட்டு போயிட்டுருக்கானுங்களே. நாங்கள் அவனை கண்டிப்பாக சாகடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அண்ணான் சைடுலேருந்து இந்த எலும்பு கூடுகள், அதாவது ஸ்கெலிட்டன்ஸ் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ம் நான் எத்தனையோ வாரம் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரியான கிரேசியான வாரம் பார்த்ததே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். ம் சரி நீ ஏதாச்சும் தயாராகிட்டே இல்லைடா தங்கம், இவனுங்க மற்ற பேரும் அவங்களோட டெத்தை தான் சூஸ் பண்ணியிருக்கானுங்க, ஓகே குத்துருவோம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ அந்த ஸ்கெலிட்டன் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். மொத்த பேரும் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கெலிட்டன் வாரியர்ஸ் அட்டாக் பண்ண போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுக்கிறாங்க. அங்கே இருக்க ஒருத்தன் வந்து ஷாக் ஆகிறான். எதனாலனா ஒரு அம்பு வந்து அவனை அட்டாக் பண்ண வர்றது, அதை வந்து அவனோட ஸ்வாடு வச்சு அவன் தடுத்துடுறான். அந்த அம்பை அதை டாஜ் பண்ணிடுறான், வெட்டிடுறான். திரும்பவும் ஷாக் ஆகிறான். இவன் வந்து ஷாக் ஆகி முடிகிறதுக்குள்ளே இன்னொரு அம்பு வந்து அவனோட நெத்தி பொட்டுலேயே சொருகுது. சொருகுனோடனே இது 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 வந்து நான் இங்கேயே பார்த்துருக்கேன், இது பேர் டார்க் ஷேடோ ஐன்ஸ்டைன் ஆரோ, இது வந்து பெஸ்ட்டான ஆர்ச்சர்ஸால் மட்டும்தான் இந்த ஸ்கில் யூஸ் பண்ண முடியும். அப்போனா அங்கே இருக்கிறது ஒரு ஆர்ச்சரா அப்போனா இவன் வந்து நம்பர் ஒன் ஆர்ச்சர். ஆமாண்டா, இவன் தான் ஜிஜாங் சிட்டியில் இருக்க நம்பர் ஒன் ஆர்ச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. இது நான்சென்ஸ், அப்போனா இங்கே இருக்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு இருக்கான். இவன் வந்து பத்தொம்பது yang chain strike one whole spear ghost. இவன் வந்து இந்த ஸ்பியர்லலாம் கை தேர்ந்தவனா. அதுக்கப்புறம் இவன் தான் பிளாக் ட்ரிகர் ஃபிஸ்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே அயன் ஃபிஸ்ட்டு இருக்கான். அப்போனா இங்கே எல்லாருமே ஜிஜாங் சிட்டியில் இருக்க பெஸ்ட்டு மார்ஷல் ஆர்டிஸ்டானா, என்னை யாருன்னு காப்பாற்றுங்க அப்படின்ட்டு இவனும் கொஞ்சம் மூச்சிட்டு இருக்கான், அதை பயத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நான் எந்த டேஞ்சர்ஸாக இருந்தாலும் என்னோடய சப்பார்டினேட்ஸுக்காக நான் போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஹீரோ கூட ஃபைட் பண்ண போயிட்டுருக்கான். இவனோட ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அந்த ஸ்கெலிட்டன்ஸ் மேலே தான் இருக்கும். இப்போ போனால் இவனை சிம்பிளாக போட்டு தள்ளிடலாம் அப்படின்ட்டு இவனும் யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் ஃபாஸ்ட்டாக நம்ம ஹீரோ கிட்டே போயிட்டு என்ன சொல்கிறான்னா, உன்னை நான் ஒரே மூளை சாக்கடிப்பேன்டா அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் ஒன்றுமே பண்ணல, சும்மா கை கட்டிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அவனை நிமிர்ந்து பார்த்துட்டு இருக்கான். இவனும் திடீர்னு ஷாக் ஆகுறான். என்னன்னு பார்த்தா ஒரு ப்ளூ கலர் எனர்ஜி இந்த பூமியை பேத்துட்டு வருது. அவன் ஒரு அதாவது ஒரு இன்ச்சு சும்மா நவுந்துடுறான். அந்த கோடு அப்படியே அந்த பூமியை பொளந்துட்டு போகிற மாதிரி அப்படியே ஸ்வாட் கிங்கு அந்த ஸ்வாட் ஸ்டாஷ் அடிச்சுட்டு போகிறாரு. இதை பார்த்து அவன் வெந்துடுறான், அதாவது பயந்துட்டான். அப்புறம் இவன் தான், அதாவது இவர் தான் ஒயிட் க்ளவுட் ஸ்வாட் மாஸ்டரில் அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறான். ம் இவன் வந்து நம்மளை ட்ரிக் பண்ணி தான் ஏமாற்றிட்டு இருக்கான், இவன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி செம்மையாக போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் இவன் தான் ட்ரூ டீமன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிக்கிறான். நான் வந்து உங்ககிட்ட சாகிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் பயங்கரமாக சிரிச்சுட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ம் நான் உங்ககிட்ட இருந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் தண்டர் க்ளவுட், அதாவது அந்த டுவெல் தண்டர் க்ளவுட் அப்படி இருக்கும் பார்த்தியா, அந்த புது ஸ்கில், அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி அவனை சிம்பிளாக சாகடிச்சிடுறான். சாகடித்த பிறகு சிஸ்டம் முன்னாடி வந்து ம் உங்களோட புது சாமான் நாடாயிருக்கு, ஸ்கெலிட்டன் சாமான் நாடாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ம் என்கிட்ட இருக்க ஸ்கெலிட்டன்லேயே இவன் தான் கொஞ்சம் செகண்டில் இருக்கான். அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஸ்வாட் கிங்கு, செகண்ட் வந்து இவன் இருக்கான். என்ன என்னால் என்னோடய பாடியை மூவே பண்ண முடியல அப்படின்ட்டு இந்த ஜிம்மி ஹோ இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் எதெல்லாம் நான் நான் உன்னோட நிழலை மெரிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நீ என்னை சாகடிக்க போறியா? நம்ம ரெண்டு பேரும் லவர்ஸாக தானே இருந்தோம், இப்பயும் ஒன்றும் நேரம் கெட்டு போகலை, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஜிம்மி ஹோ இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, உன்னோட ஆக்டிங்லாம் சூப்பராக இருக்குது, என்ன ட்ராவலர்ஸ்லாம் பிடிச்சி வச்சு என்னவோ பண்ணுவியே, அதெல்லாம் பண்ணுறியே போ அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கு இந்த பொண்ணும் உனக்கு எப்பட்றா தெரியும் அப்படின்ட்டு இந்த பொண்ணும் கொஞ்சம் யோசிக்குது. அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் அந்த பொண்ணு கையிலேருந்து ஒரு பழுப்பில் என்னவோ ஒன்று விஷம் நினைக்கிறேன், அதை பாய்சன் நினைக்கிறேன், செத்து போடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவனை மூஞ்சில வச்சிருது. அதுக்கப்புறம் இந்த பண்ணி இன்னைக்கு காலி ஆகிட்டான் அப்படின்ட்டு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம ஹீரோவும் ம் இந்த மாதிரிலாம் சிரிக்கக்கூடாது, எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா என்னோடய பாய்சன் ரெசிஸ்டன்ட் வந்து பி ரேங்கில் இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னா சொல்லிட்டு பண்ணுமா, வேஸ்ட்டு பண்ணிட்ட பார்த்தியா இவ்வளோ பெரிய பாய்சனை அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். என்ன என்ன ஸ்ட்ராங் பாய்சன் தானே இது அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் இந்த இந்தியன் தாத்தா மாதிரி வச்சுட்டு வரான் கையை. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட மார்பு பகுதியிலேயே வச்சிடறான். அதாவது தொண்டைன்னு சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ இனிமேல் உன்னோட வாயை திறக்கவே கூடாது, இந்த வேர்ல்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் உன்ன மாதிரியான ஒரு ட்ராஷை சாகடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கொஞ்சம் கூட எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் நம்ம ஹீரோவும். அதுக்கப்புறம் என்னால் இப்போது எந்த லாவையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அதாவது நீலாம் ஒரு வேஸ்ட்டு மொக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட மார்பில் அவனோட ஆள்காட்டி விரல் மட்டும் வச்சு ஸ்டிமுலேட்டடு கொரப்ஷன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு துடி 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 துடிக்குது. அந்த பொண்ணு உடம்புலேருந்து எல்லா வினியும், அதாவது எல்லா வினியும் வேகமாக நடக்குது அப்படின்ட்டு இவனுங்க சொல்ல வர நானே தான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் இந்த பொண்ணும் சாகுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரியான ஸ்கில்லு எங்கள் உலகத்தில் நான் அந்த பெரிய ஜெயிண்ட்டை சாகடிக்க தான் யூஸ் பண்ணுவேன், இந்த உலகத்தில் இந்த பொண்ணை சாகடிக்க நான் யூஸ் பண்ணுவேன்னு நான் நினச்சே பார்க்கல அப்படின்ட்டு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதாவது இந்த உலகத்தில் பயன்படுன்னு நான் நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்கிறான். சிம்பிளாக தான் சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கிட்டேருந்து இன்னமும் ஒன்று எடுத்துகிட்டு இதுவுமே இது எனக்கு தேவைப்படும், இனிமேல் இது உனக்கு தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பக்கத்தில் என்னவோ ஒரு டோக்கன் மாதிரி இருக்குது, அதாவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கார்டுன்னு சொல்லிக்கலாமே. அப்புறம் நம்ம ஹீரோ நடந்து போகிறான். அப்புறம் இனிமேல் யூஜின் சாங் தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அங்கே டூ டேஸுக்கு அப்புறமா அப்படின்ட்டு காமிக்கிறாங்க. இந்த இவனு என்ன சொல்லிட்டுருக்கான்னா, எனக்கு இது தெரிஞ்சாகணும், எங்கே என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதை கேட்டிருக்கான். எனக்கு எல்லாரும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், யாருன்னா ஒத்தராசி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இங்கே இருக்க ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜிம் கிளான்லேருந்து அமிச்ச அசாசின் போனாங்க, எவனுமே வரல. அதுக்கப்புறம் இந்த பக்கத்து காட்டில் ஏதோ ஒரு பொண்ணு உடம்பு கண்டுபிடிச்சோம், அதுவும் பத்து வருஷம் பழமையான பொண்ணு உடம்பா அப்படின்ட்டு அவரு சொல்கிறாரு. அது பத்து வருஷம் தான் பயமாக இருந்தில்ல, இப்போ தான் இவனை சாகடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு பக்கத்தில் ஜிம்மிஹோ அந்த பொண்ணோட ஐடென்டிட்டி கார்டு இருந்துச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஜிம்மிஹோ, அதாவது அவங்க அப்பா வந்து, அதாவது ஜிம் ஃபேமிலியோட லீடர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார். அதான் அதிர்ச்சியில் ஆகிட்டார். இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரல. ஐடென்டிஃபிகேஷன் கார்டு அசாசினா, இது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, இது எல்லாத்துக்கும் அப்படின்னா அந்த பாஸ்டர்ட் பண்ணி தான் காரணமா அப்படின்ட்டு, அப்படின்னா அவன் என்னைக்கே வார்னிங் தரானா அப்படின்ட்டு இவனும் கொஞ்சம் டென்ஷன் ஆகுறான். அதுக்கப்புறம் இது எப்படின்னா நம்ம முடிச்சாகணும், அப்போனா இது இது என்னன்னு தெரிஞ்சாகணும் அப்படின்ட்டு அவன் கேட்டிருக்கான். நீங்கள் கொஞ்சம் கவலைப்படாதீங்க, ரொம்ப ரொம்ப கவலைப்படாதீங்க, உங்களோட பிபி சுகர் அதிகமாகிடும். நீங்கள் போயிட்டு இந்த ரெட் லைட் ஏரியா டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு ட்ரிங்க் குடிச்சிட்டு பத்து தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நான் போயிட்டு ட்ரிங்க் குடிக்கிறேன், நான் போயிட்டு ட்ரிங்க் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே போயிட்டுருக்கான். இதோட இந்த வீடியோ முடியுது. Thank you, bye bye.